நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய். யோசபாத்தே, நீ என்ன சொல்லிட்டு என்கிட்ட வந்த? எலிசா கிட்ட யோசபாத் என்ன சொல்லிட்டு போவார் தெரியுமா? அங்கே இங்க கர்த்தருடைய மனுஷன் யாராவது இருக்கிறாங்களா? ஆ, இப்படி எலிசா இருக்கிறா. உடனே இஸ்ரவேலின் ராஜா கிட்ட யூதாவின் ராஜா யோசபாத் சொல்ற, வா நம்ம அங்க போலாம். இஸ்ரவேலின் ராஜா நினைச்சிருப்பான், அவர்கிட்ட தண்ணி இருக்கா? இல்ல, அவர்கிட்ட வார்த்தை இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது. சோ இப்போ யோசபாத் போனது ஒன்னே ஒன்ன வச்சுதான். வேர்டு, வேர்டு, வார்த்தை இருக்கா, வார்த்தை இருக்கா. நேரா போயிட்டான். வார்த்தை இருக்குல்ல, நீ வார்த்தையை நம்பி தானே வந்த, ஓகே, நீ காற்றை காண மாட்டாய், மழையை காண மாட்டாய், ஆனா நீ இந்த வார்த்தையை நம்பினல்ல, உனக்கு தண்ணி வரும் சொல்லிவிட்டு எலிசா அடுத்து ஒரு வார்த்தை சொல்வார். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனம். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம்.
அற்ப காரியம்.
எது அற்ப காரியம்? கொஞ்சம் முன்னாடி இஸ்ரவேலின் ராஜா எப்படி கத்துவான் தெரியுமா? ஐயோன்னு கத்துவான். ஒருத்தன் எப்போ ஐயோன்னு கத்துறான் தெரியுமா? அவன் சிலவற்றை தன்னை விட்டு இழந்து போகும்போது கத்துவான். வலியின் உச்சத்துல கத்துவான். எல்லா நம்பிக்கை அற்ற நிலையில கத்துவான். எதை குறித்து ஒருவன் ஐயோ என்று கத்துனானோ அந்த காரியத்துல கர்த்தர் இடைபடுகிற காரியத்தை சொல்லிவிட்டு அடுத்து இது கர்த்தரின் பார்வைக்கு light thing in the sight of the Lord. ஏய், இது ரொம்ப ஆண்டவரே, அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு வெயிட்டானது கர்த்தருக்கு ரொம்ப லைட்டானது. ஆமென். அதனாலதான் சொன்னாரு, உன் வெயிட்டை என் மேல வச்சுட்டு என் லைட்டை நீ எடுத்துக்கொண்டார்.